இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்குரிய தமிழ் மொழி தின நிகழ்வுகளில் சான்றிதழ் வைபவமானது இன்று சற்று நேரத்திலே நடைபெற இருக்கின்றது. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். இன்று ரத்னபுரி மாநகரத்திலே அழகிய தமிழோசை வழங்குகின்ற அற்புதமான இனிமையான நாள் இது. இந்த அருமையான நாளிலே இம்முறை இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய எங்களுடைய தமிழ் மொழி தின விழா ஏற்பாட்டு குழுவின் தலைவராக எங்கள் பெருமைக்குரிய அதிபர், நம்பிக்கை சிகரம் என்று சொல்லலாம். இந்த விழாவினுடைய சகல விஷயங்களையும் மிக நேர்த்தியாக திட்டமிட்டு எங்களை வழிநடத்தியவர் ரத்னபுரி தமிழ் தேசிய கல்லூரியினுடைய அதிபர் திரு இ ரவி அவர்கள். அவர்களோடு தோள் கொடுத்து எங்களுடைய அதிபர் திரு எம் டி ரோய் அவர்கள் செயலாளராக பல ஆவணங்களையும் மிக நேர்த்தியான முறையிலே மூன்று நாட்கள் இந்த போட்டிகளை எந்தவித களைப்பும் வராமல் சளைக்காமல் சகல பணிக்குழு இவரையும் இணைத்துக் கொண்டு விழாவை நேர்த்தியாக செய்திருக்கிறார்கள். அதற்கு முத்தாய்ப்பு வைத்ததால் போல எங்களுடைய இறுதி வைபவம் இன்று வெகு விமர்சையாக வெற்றியாளர்களை பெரிய பவனியிலே இன்னியம் என்ற தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய மிகப்பெரிய வாத்திய குழுவினுடைய அனுசரணையிலே எங்களுடைய நடன குழு மற்றும் வள்ளுவர், பாரதியார் என பல்வேறுபட்டவர்களுடைய ஒரு புகழாரத்துடன் எங்களுடைய வெற்றியாளர்கள் இந்த மண்டபத்தை நோக்கி வர இருக்கின்றார்கள். இது எங்களுடைய ஆடம்பரம், இது எங்களுடைய தன்னம்பிக்கை, இது எங்களுடைய வாழ்வு, இது எங்களுடைய வரலாறு. ஆகவே நீண்ட காலத்திற்கு பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு இவ்வாறான ஒரு தமிழ் மொழி தின இறுதி நிகழ்வை எங்களுக்கு நடத்த கிடைத்ததையிட்டு நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். எனவே இந்த விழாவை உற்சாகமாக நிறைவு செய்வதற்கு உங்கள் அனைவருடைய, விசேஷமாக இங்கே வந்திருக்கின்ற பெற்றோர்களாகிய உங்களது ஒத்துழைப்பையும் மற்றும் சகல ஆசிரியர்கள் அதிபர்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் பெருமனதோடு வரவேற்கின்றோம்.